எம்ஜிஆர் காலத்துல இருந்து பாத்துட்டு இருக்கீங்க கையை பிடிச்சிட்டு கண்ணை பார்த்து யூ மீன் சோ மச் டு கண்ணம்மா என்று சொல்லித்தான் பாருங்களேன் உங்க அப்பாவுக்கு என்னவோ ஆயிடுச்சு இன்னைக்கு காலையில இருந்து சரி இல்லைன்னு அவங்க சொன்னாலும் சொல்லுவாங்க ஆனா சொல்லிடுங்க மனசுல இருக்கிறத சொல்லுவதற்கான நேரம் என்பதை தள்ளி போடக்கூடாது இதுதான் முதல் பாடம் கீழே விழாமல் இருப்பதற்கு அல்லது விழுவதற்கும் முன்னால் செய்ய வேண்டிய முதல் வேலை இதுதான் ரெண்டாவது வாழ்க்கையில தடங்கல்கள் தடுமாற்றங்கள் வருகிற போது சில பேருக்கு என்ன பேசுவதுன்னு தெரியாது நம்ம கிட்ட வந்து அவங்க கவலையை சொல்லுவது போலத்தான் சொல்லுவார்கள் ஆனால் அவர்கள் அதை சொன்ன பிறகு நமக்கு கவலை ஜாஸ்தியாயிரும் ஐயோ நான் இல்லை தெரியுமா உனக்கு இந்த மாதிரி வரும்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்கு பக்கத்துல இப்படித்தான் ஒரு அம்மாவுக்கு இதே பிரச்சனை இதே ப்ராப்ளம் பா ரெண்டு நாள்லேயே போயிட்டாங்க இப்போ நீ என்ன சொல்ல வரேன்னு கிட்ட அவங்க கவர் அக்கறையில கூட சொல்லலாம் ஆனால் சில பேருக்கு எப்படி பேசுவதுன்னு தெரியாது அவங்க கிளம்பி போனப்பறம் பயமா இருக்கும் மருத்துவமனையில் நான் இருந்த போது ஐசியூவில் இருப்பது ரொம்ப கொடுமை உங்கள் எல்லாருக்கும் தெரிய வேண்டாம் ஒரு வேலை யாராவது இருந்தால் அது வந்து அனுபவித்தால் தெரிந்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு புரியும் மற்றவர்களுக்கு இது புரியவே வேண்டாம் அதனால என்னுடைய அனுபவத்தை நான் சொல்லுகின்றேன் தனியாக தான் இருப்போம் அலௌன்ஸ் அப்போ தள்ளி இருக்கிற படுக்கையில யாரோ ஒருத்தர் வலினால எல்லாம் கத்திக்கிட்டே இருப்பாரு நீங்க தனி அறையில இருந்தா அது உங்களுக்கு கேட்காது ஆனால் ஐசியூல தனி அறை என்பது கிடையாது எங்கேயோ இருக்கிற ஒருத்தர் அவருக்கு என்ன வியாதின்னு தெரியாது அந்த இரவு வலியில அவர் கத்துவாரு அப்போ நம்மளுடைய மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வரும் எங்கே செல்லும் இந்த பாதை நான் எங்க போயிட்டு இருக்கேன் தனியா இங்க போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு ரொம்ப ரொம்ப தனியா இருக்கிற மாதிரி இருக்கு அந்த ஓலம் அந்த ஒலி ஒண்ணுதான் காதல இருக்கும் அப்படி ஒரு கட்டத்திலே நான் இருந்த போது நான் நினைச்சுட்டேன் பாசிட்டிவா இதை மாத்தணும் இதே இந்த சத்தமே இன்னும் நெகட்டிவா தான் போகும் நமக்கு எப்படி ஒரே ஒரு விஷயம்தான் கிராட்டிடியூட் நன்றி இவ்வளோ நாள் வந்துட்டோம்ல இப்படி வர்றதுக்கு யார் யாரெல்லாம் எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க அவங்களெல்லாம் ஒரு நிமிஷம் நினச்சி பார்க்கலாம் அப்படி நன்றியோடு சில பேரை நினைத்து பார்க்கிற போது வாழ்க்கை இன்னமும் இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறுகிறது நான் என்ன செய்தேன் முதல் முறையா நீ போன்ல பேசலாம் அப்படின்னு என்ன பர்மிஷன் கொடுத்த போது

நான் முதல் முதல்ல கூப்பிட்டது எம்பிஏவில் எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த எங்களுடைய பேராசிரியர் அவருக்கு அவருக்கு கொஞ்சம் வயசாயிருச்சு அவருக்கே சரியாக பேச முடியாது ஆனால் ஐ கால் ஏன் கூப்பிட்டேன்னு தெரியுமா எனக்கு எம்பிஏ அட்மிஷன் கிடைச்ச உடனேயே எனக்கு வேலையும் கிடைத்தது ஒரே நேரத்தில் ரெண்டும் வந்தது இன்னைக்கு அவர் திரு கோபிநாத் என்னுடைய மகன் திரு தருண் அவரோடு நான் பேசி கொண்டு வந்தேன் அப்போ அவர்கிட்ட கேட்டு நீ என்ன செய்ய போறப்பா முடிச்ச உடனே இன்ஜினியரிங் முடிச்சோட ஐ ஹவின் டிசைடட் எனக்கு அப்படியே ஒரு முப்பது வருஷம் முன்னாடி என்ன பார்த்த மாதிரி இருந்தது ஏன்னா நான் கல்லூரியில் படித்த போது நளினிக்கு தெரியும் செகண்ட் இயர் இல்லை தேர்ட் இயர்ல எங்களை பார்த்து நீங்க என்ன செய்ய போறீங்கன்னா நம்ம என்ன சொல்லியிருப்போம் நளினி தெரியலன்னு தான் சொல்லியிருப்போம் அதே தான் இப்போ சொல்றாங்க ஏன்னா தெரியல உண்மையிலேயே தெரியல அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்பது தெரியவில்லை எனக்கு ரெண்டும் வந்தது அப்போ வேலைன்ற கையில் காசுன்றது ரொம்ப பெரிய போதையா இருக்கும் தானே அந்த வயசுல அதனால நான் வேலையை தேர்ந்தெடுத்தேன் ஒரு இருபது நாள் கூட அந்த வேலையை என்னால் மகிழ்ச்சியாக செய்ய முடியல எங்கள் ப்ரொஃபசரை கூப்பிட்டு எனக்கு இந்த வேலை ஐ திங்க் ஐ டுக் த ராங் சாய்ஸ் நண்பர்களின் வாழ்க்கையில் பல சமயத்தில் சில முடிவுகளை தவறாக தான் எடுப்போம் பயப்படாதீங்க யூ ஷெட் ஆல்வேஸ் ஆஃப் த கரேஜ் டூ ஸ்டெப் பேங்க் தப்பா எடுத்துட்டேன் இட்ஸ் ஓகே என்ன இப்போ நான் கொலை குற்றமாக நம்ம செஞ்சுட்டோம் அவங்க எல்லாம் எவ்வளவு மகாச்சியா இருக்காங்க நமக்கு என்ன மாற்றமே கிடையாது யஸ் ஐ ਟுக் அராங் டிசிஷன் இந்த தப்பா போயிட்டீங்க கூகுள் மேப் தப்பா காமிச்சிருச்சு என்ன செய்றீங்க யூட்டர்ன் எடுத்து வேற பாதைக்கு போவுது இல்லையா வாழ்க்கை அப்படிதானே நான் அப்படிதான் செஞ்சேன்ங்க ப்ரொஃபஸரை கூப்பிட்டு ப்ரொஃபஸர் தப்பான டிசிஷன் எடுத்துட்டேன் ப்ரொஃபசர் உங்க ப்ரொஃபசர் சொன்னாரு எப்படியோ என் மனசுக்கு தெரிஞ்சதுமா நீ திரும்பி வருவனால அந்த சீட்டை நான் ஃபில் பண்ணல நாளைக்கே வந்து சேர்ந்துரு நான் அடுத்த நாளை போய் எம்பிஎல்ல சேர்ந்தேன் அப்புறம் வங்கிக்கு போனேன் ஸோ என்னோட வாழ்க்கையில் மிக முக்கியமான கட்டத்தில் உதவி செய்த முதல் நபர் எங்கள் ப்ரொஃபசர் தான் அவரை கூப்பிட்டு தேங்க் யூ ப்ரொஃபசர்ண்ண நீ என்கிட்ட ஸ்டூடெண்ட்டாக இருந்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷம் ஆச்சு இப்போ எதுக்கு தேங்க் யூ சொல்கிறேனாரு இவ்வளோ நாளும் சொல்லவே இல்லை ப்ரொஃபஸர் அப்படியே படித்தேன் அப்படியே வெளில வந்துவிட்டு அப்படியே வேலைக்கு போய்ட்டு அப்படியே பிஸி ஆகிட்டேன் இவ்வளோ நாளும் சொல்லவே இல்லை ப்ரொஃபசர் உங்களுக்கு அவருக்கு கண்ணீரே வந்துடுச்சு அதற்கு பிறகு எங்க அம்மா சொன்ன மாட்டாங்க இரண்டாம் வகுப்பில் எனக்கு ஆசிரியராக இருந்த அகல்யா குமார் தேடி பிடிச்ச பாரிசவாய் வந்து அவங்க பேச முடியாத நிலையில இருக்காங்க தேடி பிடிச்ச நன்றி சொன்ன ஏன் தெரியுமா என்னை முதன் முதலில் மேடையில் ஏற்றியது அவர்கள் தான் அந்த ஆசிரியர் தான் எங்க ஸ்கூல்ல ஒவ்வொரு மண்டேவும் ஸ்டேஜில் ஏறி பேசணும் எங்கிட்ட இந்த டீச்சர் அகல்யா குமாரி டீச்சர் ஒரு திங்கக்கிழம என்ன மேடையில் ஏறி பேச சொன்னாங்க அதெல்லாம் நமக்கு வராது பக்கத்தில் இருக்கிற பிள்ளையோட பேச தெரியுமே தவிர நளினி நானும் எவ்வளவு கிளாஸ் கௌரிக்காம பேசியிருப்போம் பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டோட பேச தெரியுமா தவிர ஸ்டேஜ்லாம் அதெல்லாம் எனக்கு வரவே வராது டீச்சர் அப்ப அந்த கால டீச்சர் என்ன அடி பிச்சு எடுப்பேன் கைய நீட்டு ஸ்கேலில் ரெண்டு அடி நீ தான் பேசணும் பாவம் இப்போ இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாம் நினைச்சு பார்க்க முடியுமா பையனே சொல்லிடுவான் நாளைக்கு சன் நியூஸ்ல வந்துடுவீங்க மிஸ் நீங்க என்ன கட்டாயப்படுத்தி ஸ்டேஜில் ஏற்றி நான் ஸ்டேஜில் ஏறி பேசி மறந்து போய் பாதிலேயே மறந்து போய் டீச்சர் அடுத்த லைன் என்ன இறங்கி தொலைன்னாங்க எங்க டீச்சர் சரி அதோட விட்டுட்டாங்க நல்லதுன்னா அடுத்த திங்கக்கிழமை என்னையே பேச சொல்லிட்டாங்க டீச்சர் போன திங்கட்கிழமையே அவமானப்பட்டேனே டீச்சர் திரும்ப போய் அவமானப்பட்டு போ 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 டீச்சர் வேணாம் டீச்சர் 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 போ இப்போ இந்த கால பிள்ளைங்களா உடனே அப்பாட்ட போய் எங்க மிஸ் என்ன ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விட்டார்கள் அப்பளும் சொல்ல முடியாது என்ன எங்க அப்பாவும் டீச்சர் அவர் ரெண்டு அடி போட்டு உங்க டீச்சரை எதிர்த்து பேசுற நீ பெரிய ஆளாகிட்டியா அப்படின்னு சிவாஜி கணேசன் ஒரு டைலாக் சொல்லுவார் வீட்லேயும் சொல்ல முடியாது வெளியிலயும் சொல்ல முடியாது அடுத்த திங்கக்கிழமை அடுத்த திங்கக்கிழமையை மறந்து அவமானப்பட்டு இறங்க அப்பாடி இதோடு முடி மூணாவது திங்கக்கிழமை நாலு ஏழு வாரம் என்ன மேடல பேச வச்சாங்க அந்த டீச்சர் என்ன ஏன் இந்த டீச்சர் இப்படி டார்ச்சர் பண்றாங்க இந்த காலத்து பிள்ளைகளா இருந்தா யாராவது வச்சு போட்டு தள்ளிரலாமான்லாம் யோசிப்பாங்க எங்களுக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது அப்போ அழுது ஏழாவது முறை பேசிக்கிற போது எனக்கு மறக்கலை ஃபுல் ஸ்பீச்சை பேசிட்டேன் நடுவுல மறந்தா கூட நாம மறந்தோன்றது ஆடியன்ஸ் தெரிஞ்சுக்காத மாதிரி அப்படி ஒரு அப்படி பைபாஸ்ல போறது எப்படின்றது தெரிந்து கொள்வதுதான் பேச்சு நீங்க நினைக்கிறீங்க பேச்சாளர்களுக்கு எதுவுமே மறக்காது மறக்கும் நம்ம எங்க மறந்தோன்னு உங்களுக்கு தெரியாதபடி நாங்க பைபாஸ்ல போற பாருங்க அதுதான் பேச்சு அந்த டெக்னிக் தெரிந்த பிறகு இதுவரை எந்த மேடையை பார்த்தும் நான் பயந்ததில்லை ஆனால் காரணம் எங்க அகல்யா குமாரி டீச்சர் அவங்கள தேடி பிடிச்சு அவங்களுக்கு நன்றின்னு சொன்னேன் பதில் சொல்ல முடியல அவங்களால ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவு பேச்சு வரல ஆனால் அவங்க மகள் சொன்னாங்க அழுதுட்டாங்க நீங்க பேசினோன்னு அழுதுட்டாங்கன்னு சொன்னாங்க அதுக்கு பிறகு ஒரு நீண்ட பயணம் ஒரு பத்து பதினஞ்சு பேரை தேடி பிடித்து நன்றி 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 சொன்ன பிறகு மனசு எப்படி இருந்தது தெரியுமா எனக்கு அப்படியே பறக்கிற மாதிரி இருந்தது அந்த நன்றின்னு சொன்ன பிறகு யாராவது ஓலம் என்ற குரல் கேட்டா கூட அது பாதிக்கவே இல்லை நண்பர்களால் வஞ்சகம் செய்யப்பட்டதாக வாழ்க்கை உங்களை கீழே தள்ளிவிட்டதாக எப்போதெல்லாம் நீங்கள் நினைக்கிறீர்களோ உங்களுக்கு உதவி செய்தவர்களினுடைய கைகளை நினைத்துக் கொள்ளுங்கள் நன்றி என்று சொல்லுங்கள் திரும்ப எழுவதற்கான சக்தியை அது கொடுக்கும் நிறைவாக விழுகிற சந்தர்ப்பம் எனக்கு வரவே வராதுன்னு யாருமே தயவு செஞ்சு நினைக்காதீங்க இதுக்கு வயசு ஜாதி மதம் செக்ஸ் எதுவுமே கன்சிடரேஷன் கிடையாது எந்த நேரத்துலயும் யாருக்கும் கால் அடரும் கீழே விழலாம் விழுந்த போது ஒரு எச்சரிக்கை மணி ஏய் ஏன் ஒரு தடவை விழ வச்சேன்னு தெரியுமா பாக்கி இருக்கிறனால ஏதாவது பயனோட நீ செலவழிக்கணும்ன்றதுக்கு இது ஒரு வார்னிங் பெல் உனக்கு பயனோடு எப்படி இங்கே செலவிடுறது என்றால் நீங்கள் சார்ந்திருக்கிற சங்கம் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறது கிட்டத்தட்ட முப்பது வருஷங்களுக்கு முன்னால் எழுத்தாளர் சுஜாதா காகித சங்கிலிகள் என்ற கதையை எழுதினார் கிட்னி நோயினால் பாதிக்கப்படுகிற ஒரு பேஷண்ட்டு ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு அப்ப இந்த அளவு டயாலிசிஸ் பண்ணுகிற டெக்னாலஜி அப்ப கிடையாது ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் மாத்திரம்தான் டயாலிசிஸ் மிஷின் ஒன்னே ஒன்னு இருந்திருக்கு அந்த ஒரு மிஷினில் அந்த பேஷண்ட்டை அப்பப்போ டயாலிசிஸ் பண்ணி பண்ணி வரணும் டாக்டர் சொல்கிறாரு யாராவது ஒருத்தர் கிட்னியை டொனேட் பண்ணி தொலைங்க எல்லாருக்கும் ப்ளட் மேட்ச் ஆகுது இந்த குடும்பத்தில் அவருக்கு நாலஞ்சு சகோதரர்கள் இருக்காங்க எல்லோருக்கும் தயக்கம் செஞ்சால் எனக்கு ஏதாவது ஆகிடுச்சின்னா அந்த அவேர்னஸ் அவ்வளவு இல்லாத காலகட்டங்கள் மிஷினும் வேலை அந்த அந்த நோயாளி இறந்து போவதாக கதையை முடித்து விட்டு எல்லா உறவுகளும் சங்கிலிகள் தான் என்று எழுத்தாளர் சுஜாதா வெளியே பார்க்க இரும்பு சங்கிலி மாதிரி இருக்கும் உண்மையில அது காகித சங்கிலி தான் என்று எழுதியிருந்தார் அவர் எழுதிய ரொம்ப கடுமையான கதைகளில் அதுவும் ஒன்று அதிலிருந்து இவ்வளவு தூரம் வந்துட்டாங்க பாக்கி இருக்கிறவர்கள் நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்கள் டயாலிசிஸ் பண்ண வசதி இல்லை மேடம் வாரத்துக்கு ஒரு தடவை செய்யணுன்றாங்க பயிர் நாளைக்கு ஒரு தடவை செய்யணுன்றாங்க முடியல என்று சொல்லுகிறவர்களுக்கு உங்களால் ஒரு விரலை கொடுத்து அந்த மரணம் என்கிற பள்ளத்திலிருந்து அவரை எழுப்பி விட முடியும் என்றால் யாரும் உங்களுக்கு நன்றி சொல்லணுன்றதுக்காக நீங்கள் இதை செய்யலை ஆனால் நாளைக்கு நீங்கள் ஒரு நிமிடம் தனியே இருக்கிற போது உங்கள் வாழ்க்கையை நீங்களே திரும்பி பார்த்தால் நான் கூட சிலது நல்லது செஞ்சிருக்கேன் ஒரு எண்ணம் வந்தால்

இன்னைக்கு சொல்லிடுங்க பையனை கூப்பிட்டு சொல்லுங்க பேசுறது இல்லை பரவாயில்ல இன்னைக்கு பேசலாம் கூப்பிட்டு தம்பி நல்லா இருக்கியாடா நல்லா இருடா என்னோட ஆசை எப்போ உனக்கு உண்டுடா கண்ணு ஒரு வார்த்தை ஒண்ணுமே குறைஞ்சு போக மாட்டோம் சத்தியமா குறைஞ்சு போக மாட்டோம் எங்க அண்ணனுக்கும் எனக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமா பேசுவார்த்தைல அவன் என்னை மதிக்கல உறவுகளுக்குள்ள மதிப்பு கழுத என்ன வேண்டி கிடையாது கூப்பிட்டு பேசுங்க எப்படிடா இருக்க நல்லா இருக்கே அண்ணா நல்லா இருக்கீங்களா உறவுக்காரங்களோட அப்பா அம்மாவோட ரொம்ப முக்கியமா வீட்டுக்கார அம்மாவோட ஒரு ஐ லவ் யூ சொல்லிடுங்க பிஃபோர் இட்ஸ் லேட் ரெண்டாவது விஷயம் தேடி போய் சில பேருக்கு நன்றி சொல்லுங்க ஏன்னா மறந்து போயிருப்போம் காலை ஓடுகிற ஓட்டத்தில் தவறி போயிருக்கோம் டைம் இல்லாமல் போயிருக்கோம் பட் கிரியேட் டைம் ஃபார் தட் நன்றின்னு சொல்றபோது நீங்கள் யாருக்கு நன்றி சொன்னீர்களோ அவர்களுக்கு சந்தோஷமா இல்லையா என்பது எனக்கு தெரியவே தெரியாது ஆனால் நமக்கு சந்தோஷமாக இருக்கிறது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது ஒரு நன்றி என்ற வார்த்தை வாழ்க்கையே மாற்றி போடுகிறது மூன்றாவதாக ஒருவேளை கீழே கால் தவறி நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று யாரையாவது கேட்டு நீங்கள் எழுந்து நிற்பது எதற்கு தெரியுமா பாக்கி இருக்கிற நாட்களை யாருக்கும் உதவி செய்வதற்காக நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சின்ன எச்சரிக்கை அது அதற்கான சந்தர்ப்பத்தை ரோட்டரி மாதிரியான அமைப்புகள் வழங்குகின்றன இந்த அமைப்புகளில் இல்லாமல் வெளியே இருக்கிற போது யாருக்கு உதவி செய்வது என்பது சந்தேகமா இருக்கிறது பயமா இருக்கு நான் கொடுக்கறேன் ஆனா கொடுத்தனா அவனுக்கு போச்சுன்னு தெரியல நடுவில் அடிச்சுட்டு போயிட்டான் இப்போ அமைப்புகள் வாயிலாக நீங்கள் கொடுக்கிற போது உங்கள் நேரத்தை உங்கள் பணத்தை உங்கள் கவனத்தை உங்கள் திட்டத்தை நீங்கள் கொடுக்கிற போது உண்மையிலேயே யார் பயனாளிகள் என்று பார்க்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது ஒரு பெரிய ஆசீர்வாதம் இது எனவே நீங்கள் யாருமே விழாமல் வாழ்க்கையின் பயணத்தை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்பது என்னுடைய பிரார்த்தனை ஆனால் ஒருவேளை சில சமயம் வாழ்க்கையின் கணக்குகள் மாற்றி போனால் அதை இப்படியும் பார்க்கலாம் என்று என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் கற்றுக்கொண்ட பாடத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் எனக்கு மிக மிக மகிழ்ச்சி உங்களுடைய கொண்டாட்டங்கள் உங்களினுடைய சேவைகள் தொடருவதற்கு என்னுடைய வாழ்த்து